வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் tamil thozhil சேனலில் பார்க்குறது வந்து இப்போ பிரபலமான ஃப்ளிப்கார்ட் நிறுவனம். இது வந்து பார்த்திங்கன்னா சிறிய நகரங்கள், நடுத்தரமான நகரங்களில் தங்களுடைய புக்கிங் ஏஜென்ட்டுகளை நிறுவனம் பண்ணுறாங்க, நியமிக்கிறாங்க. இதுக்கு ஒரு லிங்க் ஸ்டோர்னு ஒரு நிறுவனம் வந்து இதுக்கான வேலையை பார்க்குறாங்க. இது எப்படி நீங்கள் அந்த ஏஜெண்ட்டாக ஆகிறதுன்றதை முழு விவரத்தை தொடர்ந்து பார்ப்போம். எமது tamil thozhil சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் ஃப்ளிப்கார்ட்டோட புக்கிங் பாயிண்ட் ஏஜென்ட் ஆகிறதுக்கு இந்த நிறுவனம் தான் உங்களுக்கு அதுக்கான இதுங்க. இது எப்படி அப்ளை பண்ணுறதுன்றது இப்போது வரும் பாருங்கள். அதில் பார்க்கும்போது உங்களுக்கு உங்களோட விவரங்கள்லாம் அதில் பதிஞ்சுக்கணுங்க. Become an authorised Flipkart dealer in your town. உங்கள் ஊரில் நீங்கள் ஆகிறதுக்கு என்னென்ன பண்ணணுன்றதை இதில் வெப்சைட்டில் போனீங்கன்னா அதில் அப்ளிகேஷன் இருக்கும். அதை ஃபுல்லாக பண்ணிவிட்டு நீங்கள் சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா அவங்களே உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இது ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு மாதிரியான விஷயங்கள் அவங்க சொல்லுவாங்க. ஸோ அவங்க நிறைய விவரங்கள் உங்களை கேட்பாங்க. இது எதுக்கு இந்த மாரி தராங்கன்னு கேட்டிங்கன்னா, எல்லாருமே வந்து விளம்பரத்தை பார்க்குறாங்க, டிவியெல்லாம் அவங்க விளம்பரம் தராங்க. இருந்தாலும் அவங்களுக்கு எப்படி இதை ஆன்லைனில் புக் பண்ணணும்னு தெரியாது. இதுக்கு தான் அந்த புக்கிங் ஏஜென்ட் இது பண்ணுறாங்க. இதுக்கு நீங்கள் எப்படி புக் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாரி உங்களுக்கு கமிஷன் கிடைக்குதுங்க. இதை தான் ஒரு லிங்க் ஸ்டோர்னு ஒரு நிறுவனத்துக்கிட்ட ஃப்ளிப்கார்ட் நிறுவனம் ஒப்படைச்சிருச்சு. அவங்க தான் ஒவ்வொரு ஊராக இந்த ஏஜென்ட்டை நிறுத்துவாங்க. இதோட ஃபோன் நம்பர், இதோட வெப்சைட் அட்ரஸ்ஸு எல்லாமே இதை இருக்குது பாருங்கள். தேவைப்படுறவங்க ஃபோன் பண்ணியும் கேட்டுக்கலாம், இல்லை அவங்க வெப்சைட்டில் போய்ட்டும் கேட்டுக்கலாம். இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் இது எவ்வளோ பெரியது. இது இந்தமாரி இந்த லிங்க் ஸ்டோருன்ற நிறுவனம் நிறைய நிறுவனத்தோட ஏஜென்சி, அதாவது ஃப்ரான்ச்சைசி தர்றதுக்கான வேலைகளை ஏற்பாடு பண்ணி தருதுங்க. ஃப்ளிப்கார்ட் ஏன் வந்து ஒவ்வொரு ஊராக புக்கிங் ஏஜென்ட்டை நியமனம் பண்ணுறாங்கன்னா, நிறைய பேருக்கு ஆன்லைனில் வாங்கினா அவங்க பொருளை நம்பிக்கை அனுப்புவாங்களா? ஏன்னா நிறைய இதில் ஃப்ராடுத்தனம் நடக்குது. அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, போலியான சில நிறுவனங்கள் செயல்படுறதுனால இதில் அவங்க நிறுவனத்தோட பேர் கெட்ட பேர் ஆகுறதுனால ஒவ்வொரு ஊருக்கும் சின்ன நகரங்கள், கிராமப்புறத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்க நேரடியாக வந்து இந்த மாதிரி ஒரு நிறுவனத்தோட உக்காந்து ஆன்லைனில் புக் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு நம்பிக்கை வருங்க. பணம் செலுத்தியும் வாங்கலாம், பொருள் டெலிவரி பண்ணுறப்பையும் பணம் செலுத்தியும் வாங்கலாம். அந்த மாதிரி ஆப்ஷன்லாம் கொடுக்குறாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த இப்போ வந்து இருக்கிற சூழ்நிலையில் ஆன்லைனில் புக் பண்ணுறவங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்குங்க. பொருள் அனுப்பிச்ச புக் பண்ணால் ஒழுங்காக வருமா, நம்ம சொல்கிற பொருள் கரெக்டாக அனுப்புவாங்களா, இல்லை ஏமாற்றிடுவாங்களா, இந்த மாரி 1008 சந்தேகங்களுக்கு தீர்வு காண தான் அந்த ஃப்ளிப்கார்ட் நிறுவனம் இந்த லிங்க் என்ற நிறுவனத்தின் மூலமாக ஒவ்வொரு ஊர்லேயும் புக்கிங் ஏஜென்ட்டை நிறுவனம் நிறுவுறாங்க. இந்த புக்கிங் ஏஜென்ட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த லோக்கலில் சுற்றுப்புறத்தில் உள்ள மக்கள்கிட்ட விளம்பரம் பண்ணணும். எப்படின்னா கேபிள் டிவி, நோட்டீஸு, பேப்பரில் விளம்பரம் தரணும், அங்கங்கே பேனர் வைக்கணும், போஸ்டர் அடிக்கணுங்க. இதை பார்த்துட்டு வர்றவங்க உங்கள் ஆஃபீஸில் வந்து உட்காந்து அந்த நிறுவனத்தோட வெப்சைட்டில் உங்கள் மூலமாக புக் பண்ணுவாங்க. உங்கள் மூலமாக புக் பண்ணுறதுனால ஒரு குறிப்பிட்ட கமிஷன் உங்களுக்கு ஃப்ளிப்கார்ட்லேருந்து தரப்படுங்க. இதே மாதிரி நீங்கள் புக்கிங்கையும் பண்ணலாம், அதே மாதிரி டெலிவரியும் பண்ணலாங்க. டெலிவரி பண்ணும்போது அதுக்கும் உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு கமிஷன் கொடுக்குறாங்க. ஒரே இதில் ரெண்டு தொழிலும் பண்ணலாங்க. என்கிட்ட பணம் இருக்குது, கொஞ்சம் சிரமம் இல்லாமல் உட்காந்தபடியே வருமானம் பண்ணணும்னு நிறைய பேர் கேட்டுக்கிட்டாங்க. அந்த மாரி நபர்கள் இந்த மாரி புக்கிங் ஏஜென்ட் தொழிலை தேர்ந்தெடுத்து உங்கள் ஊரில் ஒரு 10க்கு 10, ஒரு 20க்கு 10 கடை, 200 சதுரடியோ இல்லை ஒரு 100 சதுரடியோ முக்கியமான பகுதியில் வச்சு அவங்களே சொல்லிவிடுவாங்க எந்தெந்த மாதிரி இருக்கணுன்ட்டு. அந்த மாரி நீங்கள் அலங்காரம் பண்ணி வெறும் கம்ப்யூட்டர், 2 கம்ப்யூட்டர் இருந்தால் போதுங்க. பொருள்லாம் எதுவும் வைக்கணும்னு அவசியம் இல்லை. வெறும் கம்ப்யூட்ரு, வேலைக்கு ஒரு ஆள் வைக்கணும், ஒரு ஆள் 2 ஆள் வைக்கணும், அவ்வளோதாங்க. வர்ற கஸ்டமர்கிட்ட விவரத்தை சொல்லி புக் பண்ணணுங்க, அதாங்க வேலை. புக் பண்ணி அவங்க டெலிவரி எடுத்தோடனே ஒரு 10 நாளில் உங்களுக்கு அதுக்கான கமிஷன் வந்துக்கிட்டே இருக்குங்க ஆட்டோமேட்டிக்காக. அதே மாதிரி நீங்களும் மற்றவங்க புக் பண்ணது உங்கள் மூலமாக புக் பண்ண பொருட்களுக்கு டெலிவரி பண்ணிங்கன்னா அதுக்கும் கமிஷன் உண்டுங்க. இந்த மாதிரி 2 in 1 பர்பஸுங்க. சில சமயத்தில் உடஞ்சி போய் டெலிவரி ஆகுங்க. அந்த பொருளையும் உங்கள் மூலமாக திருப்பி அந்த கம்பெனியிட அனுப்பிச்சி அதுக்கான நஷ்ட ஈடை பெறத்துக்கும் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறதுக்கு தான் இந்த நம்பிக்கையை ஏற்படுத்த தான் ஃப்ளிப்கார்ட் நிறுவனம், இந்த மாதிரி ஆன்லைன் நிறுவனங்கள் ஒவ்வொரு ஊர்லேயும் சிறிய நகரங்கள், பெரிய நகரங்கள், நடுத்தரமான நகரங்களில் புக்கிங் ஏஜென்ட்டை நிறுவி பலருக்கும் வேலை வாய்ப்பை தராங்க. தொடர்ந்து பாருங்கள். இது போன்ற நிறைய விஷயங்களை சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.